வெளிப்படையாக உண்மையாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட இருக்குமா இருக்காதாங்க? பல நேரங்களில் இல்லைங்கிறது தான் உண்மை. வாலியோட வரிகள் கூட ஒன்று இருக்கும், பொய்கள் வந்து நிறையா வந்து போர்த்திக்கிட்டு நிற்கும், உண்மைகள் எப்பயுமே நிர்வாணமாக தான் இருக்கும் அப்படின்னு வைப்பார். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஸ்டேஜில் வெற்றிமாறன் நெல்சன் பற்றி சொல்லியிருந்தார். அவருக்கு பிடிக்குதுன்னா பிடிக்குது, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. ஆனால் அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் சொல்லுவாருன்னாங்க. காயப்படுத்தாமல் உண்மையை சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியம் கம்மியான ஒன்று தான். ஏன்னா பல நேரங்களில் ஒருத்தங்க உண்மையை சொல்கிறாங்கன்றப்ப அது ஏற்றுக்கிறதுக்கு தனியாக பக்குவம் தேவை. ஒரு ரைட்டர் எழுதியிருப்பார், அதை பவா ரேட்டில் சொல்லியிருப்பார். நிறைய பேர் இங்கே நம்ம உண்மையை எதிர்பார்க்குறோம், ஆனால் அந்த உண்மையை சொன்னால் அதை தாங்கிக்கிற பக்குவம் நிறைய பேருக்கு இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல நேரங்களில் உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். அதனால் நம்மளை நோக்கி நமக்கு உண்மை வரணும் அப்படின்னா, உண்மை வந்துச்சுன்னா அதை மெச்சூராக நம்ம ஹேண்டில் பண்ண தான் திரும்ப திரும்ப அவங்க நம்மக்கிட்ட உண்மையாகவும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க, நிறையா வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு சின்ன உண்மைக்கே நம்ம ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளை நோக்கி உண்மைகள் வர்றது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிட்டு வாலி சொன்ன மாதிரி பொய்கள் போத்திக்கிட்டு தான் வரும்னு நினைக்கிறேன்.